அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள்.
நாகர்கோவில் ஸ்பெஷல் அரிசி பச்சைப்பயிறு கஞ்சி செய்ய போகிறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு குக்கர் எடுத்து ஒரு டம்ளர் அரிசி, அஞ்சு டேபிள் ஸ்பூன் பச்சைப்பயிறு, ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு ஏழு டம்ளர் தண்ணி சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு ஆறு டு எட்டு விசில் நல்லா வேக வச்சிருங்க. நின்னதும் டென் மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணா இல்லைன்னா ஸ்மாஷர் வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. எனக்கு தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. அதனால ஒரு நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்றேன். கடைசியா கொஞ்சமா தேங்காய் பால் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. நமக்கு நாகர்கோவில் ஸ்பெஷல் பச்சை பயிறு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சைட் டிஷ்ஷா தேங்காய் துவையல், புதினா துவையல் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். பயிரில் புரோட்டீன் அதிகமாக இருக்கு. நம்ம வெந்தயம் சேர்த்து இந்த கஞ்சியை ரெடி பண்ணி தரனால உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.